பாஜக தலைவர் annamalai அவர்கள் கோயம்புத்தூரில் போட்டியிடுறாங்க. அதே மாதிரி அவருக்கு டஃப் கொடுக்குற மாதிரி திமுக அண்ட் அதிமுக தரப்புலேருந்து பார்க்கும்போது, எஸ்பெஷலி அதிமுக தரப்புல இருந்து சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள் போட்டியிடுறாரு. திமுக தரப்புலேருந்து கணபதி ராஜ்குமார் அவர்களும் போட்டியிடுறாங்க. இப்போ வந்து வாக்குவாதம் அதிகமாக போய்கிட்டே இருக்கு. நீ எத்தனை லாங்குவேஜ்னா பேசு, நானும் எப்படி நான் பதில் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக வேட்பாளரும் சொல்லியிருக்கிறாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
பாருங்க, இப்போ முக்கியமான காரியம் லாங்குவேஜ் கிடையாது. நம்ம என்ன மொழி என்பதல்ல, எத்தனை மொழி தெரிஞ்சிருக்கோம் என்பதல்ல. இதில் விசேஷமாக நம்ம குறிப்பிட்டு நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, என்றைக்கு அருமையான தம்பி annamalai பிஜேபியினுடைய மாநில தலைவராக பொறுப்பெடுத்தாரோ அதிலிருந்து நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா அவருடைய நிர்வாகத்தன்மை எப்படின்னா, இந்த டேட்டா பேஸ் அழகாக எடுக்கிறார். ஒருத்தரை பற்றி எடுக்கும் பொழுது அல்லது ஒரு அரசாங்கத்தை பற்றி எடுக்கும் பொழுது, அந்த அரசாட்சியை பற்றி எடுக்கும் பொழுது அவங்க டேட்டாவை கிளீனாக எடுக்கிறார். எங்கிருந்து ஆரம்பிக்குது, அதாவது அந்த வேரை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா எப்பவுமே பழத்தை மட்டும் நம்ம வெட்டினா பத்தாது, இல்லை கிளையை மட்டும் வெட்டினா பத்தாது, வேரோட எடுக்கணும். அதுதான் முக்கியமான காரியம். அந்த காரியத்தில் அருமையான திரு annamalai அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை எனக்கு நினைவுக்கு வருகின்றது. என்ன, தோலை உரிச்சி ஒருத்தனை வந்து நான் கிழிச்சு போட்டுருவேன் அப்படின்றார். எதற்கு எதற்கு தெரியுமா? போதை வஸ்து, இந்த கஞ்சா கடத்தல், இப்படிப்பட்ட போதை வஸ்துக்களினாலே அநேக குடும்பங்கள் பாதிக்கப்படுது. இதுல அவர் தான் யார் என்பதை கிளீனாக அவர் சொல்றார். காரணம் என்னன்னா, அவருடைய ஐபிஎஸ் ட்ரைனிங் ஒன்றில் அவருடைய ட்ரைனிங் அவர் எப்படிலாம் எடுத்தாருன்னு சொல்லி அவருடைய ஹிஸ்டரி ஆஃப் annamalai அப்படின்னு சொல்லி நான் படித்தேன். அவர் அந்த ஐபிஎஸ் ட்ரைனிங் எடுக்கும்போது அவர் எப்படிப்பட்டவராக இருந்தார், அவர் எப்படிப்பட்ட ட்ரைனிங்லாம் எடுத்தாருன்னு சொல்லி நான் சும்மா ஒரு முகநூலிலே அதை படித்தேன். நான் படிக்கும் பொழுது எப்பேற்பட்ட அருமையான ட்ரைனிங் எடுத்திருக்காருன்னு சொல்லி நான் பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இன்னைக்கு கோவை தொகுதி ஏன் அருமையான பிஜேபி தலைமை திரு annamalai கொடுத்திருக்கின்றார் என்றால், கோவை தொகுதியில்தான் அநேக விதமான வெடிகுண்டுகள் அங்கு வந்தது, எல்லாருக்கும் தெரியும். அடுத்தது அது கேரளா பார்டர்ல இருக்குது, இந்த பக்கம் கர்நாடகா பார்டர். இந்த ரெண்டு மாநிலங்களுக்கும் பார்டரா இருக்கிறது கோவை தொகுதி. ஆக இந்த ரெண்டு பார்டர்ல உள்ள மாநிலத்தில் உள்ள மக்கள் நம்முடைய தமிழ்நாட்டின் மக்களை எந்த விதத்திலும் சேதப்படுத்தக்கூடாது, அதற்கு ஒரு நல்ல ஒரு வேட்பாளர் வேண்டும் என்று சொல்லி அருமையான திரு annamalaiயை அந்த இடத்துல வைத்திருக்கின்றாங்க. அந்த annamalai அவர்கள் நிச்சயமாக சொல்றேன் நான், என்ன ஒரு தலை சிறந்த ஒரு அருமையான வேட்பாளராக அந்த இடத்துல இருப்பார்கள். காரணம், இன்றைக்கு இந்த போதை கடத்தல் எங்கிருந்து கடத்தப்பட்டது, யாரால் கடத்தப்பட்டது, எப்படி கடத்தினார்கள், அது எவ்வளவுக்கு விற்றார்கள், எப்படி எங்கு போகின்றது எல்லா நிலவரங்களையும் சரியாக குறிப்பிட்டு கொடுத்து இருக்கின்றார்கள். மட்டுமல்ல, எந்த ஒரு காரியத்திலும் சரியாக அவர் சொல்லுகின்றார். நான் ஆரம்பத்திலிருந்தே சொல்லிட்டு இருந்தேன், நான் பிஜேபி சரியான வேட்பாளர்களை வைத்திருக்கின்றார்கள், செய்வார்கள் என்று சொன்னேன். அதே வண்ணமாக தலை சிறந்த வேட்பாளர்களை பிஜேபி இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே வைத்திருக்கின்றார். ஒருவேளை எத்தனை பேர் அங்கு போட்டி போட்டாலும் சரி, நிச்சயமா திரு annamalai தான் ஜெயிப்பார்கள், அதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. திமுக போராடினாலும் சரி, அதிமுக போராடினாலும் சரி, கோவை தொகுதியிலே திரு annamalai தான் ஜெயிப்பார்கள் என்பதற்கு சந்தேகமே இல்லை. கோவையில் உள்ள அத்தனை மக்களுக்கும் திரு annamalai நேர்மையானவர் என்பது உங்களுக்கு தெரியும். அடுத்தது அங்கிருந்து இன்னொரு கட்சியிலிருந்து தாவி இந்த கட்சிக்கு வரல. அடுத்து ஏற்கனவே ஒரு கட்சியிலிருந்து கொள்ளையடித்து கொண்டு இங்கு வரவில்லை. நேர்மையான ஒரு ஐபிஎஸ் போலீஸ் ஆபீசராய் இருந்து டைரக்டாக அவர் அரசியலுக்கு நுழைந்தவர். அரசியலில் நுழைந்து ஒரு தலைவர் என்கின்ற பொறுப்பை எடுத்து இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பிஜேபி என்னும் ஒரு அருமையான ஒரு கட்சியை வளர்த்தவர் யார் என்றால் அருமையான திரு annamalai அவர்கள். ஆகவே அவர்கள் நிச்சயமாக ஜெயிக்க வேண்டும், ஜெயிப்பார்கள். இது என்னுடைய இறைவனிடத்திலே நான் எடுக்கின்ற ஒரு அருமையான பிரார்த்தனை. ஆகவே நீங்களும் திரு annamalai அவர்களுக்கு உங்களுடைய வாக்குகளை கொடுத்து பெருவாரியான வாக்குகளை அவர் ஜெயிக்க நீங்கள் உதவ வேண்டும் என்று சொல்லி உங்களிடத்தில் அன்புடன் நான் கேட்டுக்கொள்கின்றேன்.